அவர் என்ன நிலைப்பாட்டை எடுக்க போகிறார் நீங்க கேட்க போறீங்க. அதனால என்னன்னா, அவர் என்ன நிலைப்பாட்டை இப்பொழுது எடுத்தாலும் அவர் உங்களிடத்திலே சொல்லவிருக்கிறார். சொல்லிவிட்டு தான் செல்வார். எங்கே எது செய்தாலும் சரி செல்வார் என்னால் சொல்ல முடியாது. ஆகவே அவர் சென்றாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மா வழியில் தான் நிற்பார். ஆகவே எதாக இருந்தாலும் அவர் சொல்லிடுவார். சொல்லி நான் தான் கேட்டேன் நான். அதனால நான் வந்து எதாக இருந்தாலும் சொல்லிட்டு தான் செய்வேன், சொல்லுவேன். இதுவரை எந்த நிலைப்பாட்டுக்கும் நான் வரனா இல்லையாங்கிறத சொல்லிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி.
நீங்க சந்திச்சீங்களா சார்?
நீங்க அவரோட ஆதரவா நீங்க போய் சந்திச்சப்ப என்ன சொன்னாரு?
நீங்க சந்திச்சீங்களா அவரை? இப்ப போய் சந்திச்சுட்டு இல்ல சார், அவர் வந்து எந்த நிலைப்பாடும் இல்லைன்னு சொல்றீங்களே, அதனால.
மேலே பின்ன எதுக்கு போனேன் நான்? இல்லை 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 எந்த நிலைப்பாடு அவர் சொல்லிட்டு என்கிட்ட சொன்னது சொல்லிட்டேன். அவர் வந்து நான் எந்த நிலைப்பாடுன்னா என்ன செய்ய போறேங்கிறத சொல்லிட்டு தான் செய்வேன் புகழேந்தின்னு சொல்லிட்டார்.
நீங்க அவருக்கு ஆதரவா இருக்கீங்களா?
அல்ல யாரு?
நீங்க?
நான் எப்பயுமே அவர் கூட தான் சார் இருக்கேன். ஏடிஎம்கேல இருந்து பிரிஞ்சு போன அத்தனை பேரும் எனது நண்பர்கள் சார். என்ன பண்ண முடியும் இங்க? ஒரு காட்டு மிராண்டித்தனமாக அறுபது பேர் எழுபது பேரை ஒரு தலைவர்களை கண்டினியூஸா இன்க்ளூடட் எம்எல்ஏஸ் இருபது பேர் எம்ஏ இருபத்தி ரெண்டு பேர் எல்லாத்தையும் எடுத்துட்டு இங்க ஒரு அகங்காரமா சர்வாதிகாரம் பண்ண ஹிட்லரா உட்காந்துருக்க இந்த பழனிசாமிக்கு எதிர்ப்பா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம்.
நீங்க தமிழக வெற்றி கழகத்துல இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
யாருங்க?
நீங்க
நான் இப்ப இல்லைங்க, ஒண்ணுமே பண்ணலைங்க, ஒழுங்கா இருக்கேன் நான் இப்போ. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நம்ம. ஏன்னா
அரசியல் களமே வேண்டாம்னு விலகிட்டீங்களா நீங்க?
அதிமுகவை யாரு ஒருங்கிணைக்கிறேன்னு சொன்னாலும் அவங்க வந்து கட்சியில இருந்து நீக்கப்படுறது.
ஆ கரெக்ட், இது இது கரெக்ட். யார் ஒருங்கிணைக்கிறீங்கன்னு சொன்னாங்களோ அவங்க ஒரு விரோதி. அவருக்கு விலை போயிட்டாருங்க. அவரு அவர் யாரோடையோ டையப் வச்சு இந்த இந்த ஏடிஎம்கே இல்லாம பண்றேன்னு உறுதிமொழி கொடுத்துட்டாரு. அதை நடைமுறை நடைமுறைப்படுத்த தான் பழனிசாமி துடிக்கிறார். அதுதான் நடக்குது பாருங்க. எஸ்ஐஆர் விஷயத்திலேயே பாருங்க, ஐம்பதாயிரம் ஓட்டு அறுபதாயிரம் ஓட்டு திண்டுக்கல்ல வந்து விட்டு போச்சு அப்படின்னா நிறைய விட்டு போச்சுப்பா. அதை வச்சு தானே பீகார்ல வந்தாங்க தம்பி. அதனால வந்து இங்கேயும் இங்க வந்துருவோம் தம்பி. யாரு? சீனிவாசன். நான் எம்பி என்ன உள்ளேயே சேர்க்க மாட்டேன்றாங்க. Delhi க்கு போய் வெளியில நிக்கிறேன், தெருவில் நிக்கிறேன் நானும் இன்பதுரையும். இந்த எஸ்ஐஆர்ல குளறுபடி சி வி சண்முகம், எங்க அண்ணன் சி வி சண்முகம். அடுத்தது இவரு வரவேற்கிறேன் யாரு? எஸ்ஐஆர் வரவேற்கிறேன் யாரு? நம்ம எடப்பாடி பழனிசாமி. ஜோக்கருங்க லைட்டானுங்க. நீங்க வேற, நீங்க பார்த்தா பயிர் எரியுதுங்க. எல்லாம் எல்லாமும் இழந்து எங்க போறது? அம்மா தலைவர் வளர்த்த இயக்கத்துல இப்படி இழப்புகளை நம்மளால ஈடு செய்ய முடியல, மன வலியாகுது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிச்சயமாக அண்ணன் உங்களை அண்ணன் உங்களிடத்தில் அறிவிப்பார், சொல்லுவார்.